இதில் வந்து பார்த்தீங்கன்னா காய் பாருங்க, பிஞ்சு. ஒரு மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 200 பிஞ்சாவது இருக்குங்க. அவ்வளோ பிஞ்சுங்க. ஃபுல்லாமே ஒரு செடியை ஃபுல்லாமே பிஞ்சாக இருக்கும். இப்போ கொஞ்சம் காயில் குறைஞ்சிருச்சு, அதனால மீடியம் சைஸில் இருக்கும். இன்னும் காய் நல்லா பெருவட்டாக வரும். நல்லா எக்ஸ்போர்ட் குவாலிட்டிங்க இது. நல்லா கவாத்தே வெட்டலைங்க நான். நம்ம இதில் வந்து கவாத்தே நம்ம அப்பப்போ பண்ணுவோம், பெருசாக வந்து கவாத்தே பண்ண கிடையாது இதில். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா செடி நல்லா ஹைட்டாக இருக்குது. செடி நல்லா ஹைட்டாக இருக்குது, எக்ஸ்போர்ட்டுக்கு செட் ஆகும். அப்புறம் மறுபடியும் 1 இயர் ஆயிரும், ஆல்மோஸ்ட் 1 இயர் கம்ப்ளீட் ஆகிரும் அந்த டயத்து, அந்த பீரியட் ஆஃப் டைமில் 1 இயர் கவர் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி காய் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். காய் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காயாக வரும். 1 கிலோ 1.5 கிலோ அந்த மாதிரி காயெல்லாம் வரும். L49 வந்து நம்ம மற்ற வெரைட்டி L49 Banaras அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரை காய்ச்சுதுன்னா இது 4 ட்ரை காய்க்கும். 4 ட்ரைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 22 கிலோ ஆய்க்குடி கொய்யா 22 22 கிலோ 24 கிலோ அந்த மாதிரி வரும். இது இந்த மாதிரி நல்ல தரமான செடியில் இருந்தால் நம்ம வந்து இது எடுக்கிறோம், செடி எடுக்கிறோம். அப்படிங்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியான செடி வந்து நம்ம எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்கலாம், நல்லா தெளிவாக கொடுக்கலாம். விவசாயம் எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தைவான் பிங்க் அப்படிங்கிற கொய்யா பற்றி சிறப்பம்சங்கள் என்ன ஈல்டு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா தைவான் பிங்க் அப்படிங்கிற வெரைட்டிங்க. நம்ம அங்கே செடி சின்ன செடியெல்லாம் பார்த்தோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம மதர் பிளான்ட்டுங்க. இந்த சைஸில் தான் இருக்கும். நம்ம வந்து ஒரு லைன் 2 3 விட்டுருக்கோம், கொஞ்சம் விட்டுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக எடுக்கக்கூடிய வெரைட்டி. நம்ம வந்து கேப் விடாமல் நம்ம 365 டேஸும் நம்ம எடுக்கலாம். அந்தளவுக்கு காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சைஸாக வரும். நல்லா இப்போ கொஞ்சம் காயில் குறைஞ்சிருச்சு, அதனால மீடியம் சைஸில் இருக்கும். இன்னும் காய் நல்லா பெருவட்டாக வரும். நல்லா எக்ஸ்போர்ட் குவாலிட்டிங்க இது. நல்லா எக்ஸ்போர்ட்டுக்கு செட் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த செடி வந்து ஓட வயசு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 2.5 வருஷம், 2.5 to 3 வருஷம் ஆகுதுங்க. கவாத்தே வெட்டலைங்க நான். நம்ம இதில் வந்து கவாத்தே நம்ம அப்பப்போ பண்ணுவோம், பெருசாக வந்து கவாத்தே பண்ண கிடையாது இதில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா செடி நல்லா ஹைட்டாக இருக்குது. செடி நல்லா ஹைட்டாக இருக்குது. ஹைட்டாக இருந்தாலுங்க நம்ம வந்து காய் வந்து பார்த்திங்கன்னா மற்ற வெரைட்டி காட்டலாம். நம்ம எத்தனையோ வெரைட்டி இருக்குது, அதில் காட்டிலும் இது வந்து காய் ஈஸியாக எடுக்கலாம். நம்ம L49 ரகம்லாம், அது மொத்தம் பனாரஸ் இந்த மாதிரி ரகம்லாம் இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா காய் வந்து ரொம்ப ஹைட்டாக போயிடும், செடி ஹைட்டாக போயிடும். செடி வளைச்சு காட்டணும் அப்படிங்கிற டெக்னிக்ஸ் நிறையா ஃபாலோ பண்ணணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூ வந்து கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டே இருக்கும். கவாத்து வெட்டணும், ஆனால் அந்தளவுக்கு வெட்ட வேண்டியது வராது மற்ற வெரைட்டி கம்பேர் பண்ணுறப்ப. இதில் வந்து பார்த்திங்கன்னா காய் பாருங்க, பிஞ்சு. ஒரு மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 200 பிஞ்சாவது இருக்குங்க. அவ்வளோ பிஞ்சுங்க. ஃபுல்லாமே ஒரு செடியை ஃபுல்லாமே பிஞ்சாக இருக்கும். ஒரு செடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மினிமம் ஒரு 70 கிலோ 80 கிலோ வரைக்கும் ஒரு வருஷம் எடுக்கலாம். நல்லா ஈல்டு தரக்கூடிய வெரைட்டி. இது இந்த மாதிரி நல்ல தரமான செடியில் இருந்தால் நம்ம வந்து இது எடுக்கிறோம், செடி எடுக்கிறோம். அப்படிங்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியான செடி வந்து நம்ம எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்கலாம், நல்லா தெளிவாக கொடுக்கலாம். தைவான் பிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி நடவு முறை அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா பெருசாக நம்ம வந்து டெக்னிக் அது இதெல்லாம் எது இல்லைங்க. சும்மா ஈஸியான மெத்தடு தான். இந்த செடியை வந்து நல்லா ஒரு அடிக்கு 1.5 அடி ஒரு அடிக்கு இல்லாத குழி எடுத்துகிட்டு நல்லா ஏதாவது நம்ம உரம் போட்டு நல்லா அடி உரம் போட்டு நட்டுட்டோம்னா நம்ம உங்களுக்கு அதே மாதிரி தான் ஒரு மாதம் 1.5 மாதத்தில் கவாத்து விட்டு விடுங்க. மறுபடி பிரான்ச்சஸ் வரும், மறுபடி பூ பிஞ்செல்லாம் கிள்ளி விடுங்க, மறுபடி பிரான்ச்சஸ் வரும். அப்புறம் மறுபடியும் 1 இயர் ஆயிரும், ஆல்மோஸ்ட் 1 இயர் கம்ப்ளீட் ஆகிரும் அந்த டயத்து, அந்த பீரியட் ஆஃப் டைமில் 1 இயர் கவர் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி காய் எடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
காயோட ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய காயாக வரும். 1 கிலோ 1.5 கிலோ அந்த மாதிரி காயெல்லாம் வரும். அந்த மாதிரி காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் இருந்தால் விடுங்க, இல்லாட்டி அலோவ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி காயெல்லாம் அலோவ் பண்ணாதீங்க, பிடுங்கிருங்க. பிடுங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ஷைனிங்காக நல்லா வந்து ரவுண்டாக வரும். இந்த காய் வந்து ரவுண்டு பத்தாதுங்க, இதோட நல்லா ரவுண்டாக நல்லா ஷைனிங்காக வரும். இதை விட நல்லா குவாலிட்டியாக வரும். இப்போ வந்து காய் குறைஞ்சிருச்சு, நம்மளுக்கு காய் கம்மியாக இருக்கனால உங்களுக்கு இந்த மாதிரி காயாக இருக்குது. இல்லாட்டி உங்களுக்கு வந்து காய் நல்லா குவாலிட்டியாக வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மேலாண்மை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பழகி எல்லாரும் வந்து நம்ம இதில் பெரிய ட்ராபேக் என்னென்னா தைவான் பொறுத்தளவுக்கு நிறையா என்ன சொல்லுவாங்கன்னா பழகி வந்துடுதுங்க, எப்படிங்க கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு கேட்பாங்க. ஒன்றுமே இல்லைங்க, இதில் பழகி வர்ற காரணம் என்னென்னா இது வந்து மற்ற வெரைட்டி மாதிரி கேப் விடாமல் போடும். அதை மற்ற வெரைட்டி கேப் விட்டுரும். இது வந்து கேப் விடாமல் போடுக்கிறனால என்ன ஆகும்னா இந்த இப்போ இந்த பொட்டு இருக்குது பாருங்கள், இந்த பிஞ்சு இருக்குன்னா பாருங்கள், இது அந்த அவ்வளோ பெரிய பிஞ்சு இருக்குது, இவ்வளோ பெரிய காய் இருக்குது, இந்த மாதிரி பிஞ்சு இருக்குது, அடுத்து பூவும் எடுத்துகிட்டு இருக்கு பாருங்கள். அப்போங்கிறப்போ இது வந்து கண்டினியூஸாக பூ எடுக்கிறப்ப என்ன ஆகுனா இந்த பூவில் வந்து பார்த்திங்கன்னா பூ மட்டும் வச்சிடும். அந்த ஃப்ளவரிங் ஸ்டேஜ் நம்ம மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஈயை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ நம்ம இயற்கை முறை நிறைய மெத்தட்ஸ் இருக்குங்க, ஃபாலோ பண்ணால் கன்ஃபார்ம் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். அப்போ ஒரு ஜென்ரல் திங் என்னென்னா மழை காலத்தில் எல்லா கொய்யாவும் பழகி இருக்கும். நீங்கள் தைவான் புக்கு பொறுத்தவரைக்கும் L49 வாய்க்குள்ளே வந்து பாருங்கள், எல்லா வெரைட்டிலும் இப்போ ஈ இருக்கும். அது வந்து பெரிய மேட்டரே கிடையாது. இதுக்காக நம்ம நிறைய பேர் செடி அழிக்கிறேன் அப்படி இப்படின்னு நிறையா சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அந்த அவ்வளோ ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. ஒரு சீசன் அப்படி இருக்கும், ஒரு சீசன் நல்லா காய் ஆய்க்கும், நல்லா ஈல்டு கொடுக்கும். மற்ற வெரைட்டிகளும் L49 வந்து நம்ம மற்ற வெரைட்டி L49 Banaras அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரை காய்ச்சுதுன்னா இது 4 ட்ரை காய்க்கும். 4 ட்ரைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 22 கிலோ ஆய்க்குடி கொய்யா 22 கிலோ, 22 கிலோ, 24 கிலோ அந்த மாதிரி வரும். நல்லா ஈல்டு கொடுக்கும். லெஸ் மேன் பவர், அதாவது மக்கள் நம்ம வந்து ஆட்கள் வந்து அதிகமாக இதில் செலவிட தேவையில்லை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் ஸ்பேசிங் வந்து பார்த்திங்கன்னா இங்கிட்ட வந்து 5 அடி, இதுக்கு இதுக்கு 5 அடி, இங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 10 அடி விட்டுருக்கோம். சென்ட்ரல் வந்து பார்த்திங்கன்னா டிராக்டர் உள்ளே போகலாம். இங்கே கீழே வந்து பார்த்திங்கன்னா மல்ச்சிங் ஷீட் போட்டோம். ரெண்டாவது நிழல் கட்டிக்கிச்சு, பெருசாக களை வராதாங்கண்ணே மல்ச்சிங். அப்போ அங்கே அந்த இடத்துல நமக்கு மேன் பவர் தேவைப்படாது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உழவு ஓட்டிடுவோம், ஒரே உழவுல காடு உரம் ஓட்டி வந்துடுவோம். அப்படிங்கும்போது நமக்கு வந்து இங்கிட்டு மேன் பவர் இதில் மருந்தடிக்கிற ஒரே செலவு தான் நமக்கு. மருந்தடிக்கிற வேலை, கவாத்து வெட்டுற வேலை, இது மட்டும்தான் நம்ம வந்து இந்த இடத்துல வேலை இருக்கும். அப்புறம் சின்ன சின்ன களை வரும், அது அப்பப்போ பெருசாக மேன் பவர் இருக்காது. மற்ற வேறு இது மாதிரி ஈஸியாக நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 5 போடுறப்ப 700-800 செடி வரைக்கும் போடலாம். டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா மற்ற வெரைட்டி கம்பேர் பண்ணுறப்ப இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். எப்படின்னா அந்த ஒரு பேரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடிக்கிற மாதிரி நல்லா கொஞ்சம் ஒரு ஸ்கின்னே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆனால் நல்லா கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா தேங்காய் மாதிரி நல்லா மொறுக்கு மொறுக்கு நல்லாயிருக்கும். மற்ற L49 கொஞ்சம் ஸ்வீட், இதை விட கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா பழுத்தாதான் பிங்க் வருங்க, பழுக்கலைன்னா பிங்க் வராது, ஒயிட் கலரில் தான் இருக்கும். நல்லா கொஞ்சம் பழுக்கிறப்ப தான் நல்லா பிங்க் வரும். பிங்க் கலர் வந்து சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். கொய்யா பொறுத்தளவுக்கு மருத்துவ குணங்கள் பார்த்திங்கன்னா நிறையா சொல்கிறாங்க. என்னென்ன நம்ம சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாம், வைட்டமின் சி நிறையா இருக்குது இதில். அப்புறம் வந்து பார்த்தா கொய்யா இலையில டீ போட்டு குடிக்கிறது, கொய்யாவில் வந்து லீஃப் வந்து ட்ரை பண்ணி குடிக்கிறாங்க, நிறையா இருக்குது. மருத்துவ குணம்னு பார்த்தா நிறையா இருக்குது. ஆனால் சுகர் பேஷண்ட் ஆல்மோஸ்ட் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏழைகளின் ஆப்பிள் வந்து கொய்யாப்பழம், அதனால் வந்து கொய்யா வந்து நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். நல்லா மார்க்கெட் இருக்கும். கொய்யாவுக்கு வந்து எப்போவுமே மார்க்கெட் இருக்கும். இல்லைனாலும் எப்படின்னா மற்ற வெள்ளாமை காட்டிலும் கொய்யா வந்து நல்லா கொஞ்சம் ஈல்டு கிடைக்கும். ஒரு சீசன் காய் விளையலாம், அடுத்த சீசன் ஈல்டு கொடுத்து நம்மளை வந்து மேலே தூக்கி விட்டுரும்.